வேலை இல்லாமல் தொடர்ந்து வரும் பண பிரச்சனைகளுக்கு. நட்சத்திரக்குறி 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 நட்சத்திரக்குறி. 1. காலை குளித்ததும் சிறிது கல் உப்பு எடுத்து தலையை வலது புறமாய் 24 முறை சுற்றி பின்பு அதை வாசலில் எறிந்து விட்டு மீண்டும் வீட்டில் வந்து சிறிது கல் உப்பை பேப்பரில் எடுத்து தங்களின் பர்சில் வைத்திருக்கவும். இது ஒரே ஒரு முறை செய்ய வேண்டிய பரிகாரம். வேலை கிடைத்ததும் அந்த உப்பை தூர எறிந்து விடலாம்.
வேறு முறை, புள்ளிகள் இல்லாத ஒரு எலுமிச்சை எடுத்து 13 முறை தலையை சுற்றி பின்பு அதை 4 துண்டாக வெட்டி 4 தெருக்கள் இணையும் இடத்தில் திக்கிற்கு ஒன்றாக எறிந்து விடவும். இது தொடர்ந்து முதல் நாள் செய்த அதே நேரத்தில் 7 நாட்கள் செய்ய வேண்டும். இது வேலை இல்லாதவரின் எதிர்மறை சக்திகளை அழித்து தடைகள் நீங்க வழி செய்யும். 1. வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது கூடவே சிறிது காகிதப்பூ எடுத்து செல்ல விபத்துக்கள் ஏற்படாது. 2. காலை எழுந்ததும் தங்க நாணயம் அல்லது தங்கங்கள் நிறைந்த படம், ரூபாய் நோட்டுகள் நிறைந்த படம் ஒன்று பார்த்து வர செல்வ வளம் பெருகும். 3. இடது கை கீழே இருக்கும் படி படுத்துறங்க ஆயுள் விருத்தியாகும். 4. வீட்டை சுற்றி நீரோட்டங்களிருந்தாலோ செயற்கையாகமைத்து கொண்டாலோ பண புழக்கம் உடனடியாக உயரும். 5. காரணமில்லாமல் இரவில் குழந்தைகள் தூங்காமல் அழுது கொண்டே இருந்தால் அறையில் கல் உப்பு கலந்த நீரை வைக்க குழந்தை நன்றாக தூங்கும். 6. சமையலறையும் படுக்கையறையும் அருகருகே இருக்கும் படி அமைத்து கொண்டால் தம்பதியர் ஒற்றுமை ஓங்கும், இல்லறம் இனிக்கும். 7. துர்சக்திகள் நம்மை அண்டாதிருக்க வீட்டு வாசலில் மருதாணி கொத்தை தொங்கவிட வேண்டும்.
எல்லோர்க்கும் ஏற்ற எளிய பரிகாரங்கள். நட்சத்திரக்குறி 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 நட்சத்திரக்குறி.
1. முக்கியமான காரியங்களுக்கு வெளியில் செல்லும் பொழுது சிறிது மஞ்சள் தூள் அல்லது ஒரு மஞ்சள் கட்டை எடுத்து செல்ல போகிற காரியம் தடையில்லாமல் முடிவடையும்.
2. புதிய வீடு அல்லது கடைகளுக்கு முழு மஞ்சள் 7, கொட்டைப்பாக்குகள் 7, சிறிய வெள்ளி தகடு, உலோகத்தால் ஆன நாகர் -2 இவற்றை எல்லாம் மூடியுடன் கூடிய வெண்கல கலசத்தில் இட்டு மேற்கு புறமாக வைத்திருக்க சகல நன்மைகளும் உண்டாகும்.
3. வீட்டில் உள்ளவர்க்கு ஏதேனும் தொற்று நோய் வந்து அவதிப்பட்டால். சிறிய மண் சட்டியில் மஞ்சள் லட்டு, ஒரு முட்டை, இரண்டு நாணயங்கள் மற்றும் சிறிது குங்குமம் வைத்து நோய்வாய்ப்பட்டவரின் தலையை மூன்று முறை வலமாக மட்டும் சுற்றி நான்கு ரோடுகள் சேரும் இடத்தில் மதியம் 12 மணிக்கு எரிந்து விட நோய் விலகும். 4. கடன்களால் வெகு காலம் துன்பப்படும் நபர்களுக்கு.
1.25 அடி வெள்ளை துணியை எடுத்து அதில் நான்கு பக்கங்களிலும் சிகப்பு ரோஜாவை வைத்து கட்டி, பின்பு நடுவிலும் ஒரு ரோஜாவை வைத்து அதை மூன்று நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் விட கடன்கள் அடியோடு அழியும்.
5. வியாபாரம் செழிக்க. வியாபார போட்டி வியாபாரத்தில் செய்வினை அகல ஒரு ஞாயிறு அன்று ஐந்து எலுமிச்சைகளை பாதியாக வெட்டி. அத்துடன் சிறிது வெண்கடுகு மற்றும் மிளகு தூவி பின்பு மூடி விடவும். மறு நாள் திறந்தவுடன் அனைத்தையும் கூட்டி இடத்தை விட்டு சிறிது தூரம் சென்று அனைத்தையும் எரித்து விடவும். எரிப்பதற்கு மணெண்ணெய் அல்லது பெட்ரோல் உபயோகிக்க கூடாது. அனைத்தும் எரிந்ததும் வியாபார இடத்தில் உள்ள அனைத்து எதிர்மறை சக்திகளும் அழிந்து போய் வியாபாரம் செழிக்கும்.
6. வேலை இன்டர்வியூ அல்லது ஏதேனும் புதிய தொழில் முயற்சி தொடங்குமுன், சம்பந்தப்பட்டவரை கிழக்கு முகமாக நிற்க வைத்து மூன்று முறை தலையை வலது புறமாக சிறிது பச்சை பயிரை வைத்து சுற்றி பின்பு அவர் மேல் தூவி விட வேண்டும். அவர் சென்றதும் அவற்றை கூட்டி வெளியில் பறவைகளுக்கு கொட்டி விடலாம். இது செயலில் வெற்றியை தேடித்தரும். வேலை இல்லாமல் தொடர்ந்து வரும் பண பிரச்சனைகளுக்கு நட்சத்திரக்குறி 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 நட்சத்திரக்குறி. 1. சிறிய மூடியுடன் கூடிய செம்பு கிண்ணம் அல்லது பாத்திரத்தில் பச்சை பாசிப்பருப்பை நிரப்பி ஓடும் நீரோடையில் விடவும். சுத்தமான நீரோடையாக இருக்க வேண்டும். 2. வலது கையில் வெள்ளி வளையம் அணியவும். ஆஞ்சநேய வழிபாடு செய்யவும். 3. உப்பு, சர்க்கரை, கடலை பருப்பு, சுத்தமான நெய், கோதுமை மாவு முடிந்த அளவு கோவில் மடப்பள்ளியில் தானம் செய்யவும். 4. காய்ச்சாத பசும் பாலை ஆலமரத்திற்கு 7 நாட்கள் ஊற்றி வரவும் முடிந்த அளவு. 5. குளிக்கும் போது கெட்டி தயிர் சிறிதளவு நீரில் சேர்த்து பின்பு குளிக்கவும் -7 நாட்கள் மட்டும்.
கடன் தொல்லை. நட்சத்திரக்குறி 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 நட்சத்திரக்குறி.
1. தோலால் ஆன செருப்பு, பெல்ட் மற்றும் பர்ஸ் உபயோகத்தை நிறுத்தவும். 2. தொடர்ந்து 16 நாட்கள் கோவிலுக்கு கொள்ளு தானம் செய்யவும். 3. முதல் நாள் நீரில் ஊற வைத்த முழு பயத்தம் பருப்பை மறுநாள் புறாக்களுக்கு இட்டு வரவும். முடியும் போதெல்லாம் செய்யலாம். 4. ஏதேனும் மலரை சுத்தமான நீரோடையில் தொடர்ந்து 43 நாட்கள் இட்டு வரவும். 5. தொடர்ந்து 43 நாட்கள் கோமியத்தை வீட்டினுள் தெளித்து வரவும். 6. முடியும் போதெல்லாம் 11 பால் பாக்கெட்டுகள் கோவிலுக்கு கொடுத்து வரவும்.
அனைவருக்கும் பொருந்தும் சூட்சும பரிகாரங்கள். நட்சத்திரக்குறி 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 நட்சத்திரக்குறி.
1. எப்பொழுதும் தலையணை உறை படுக்கை விரிப்புகளை ஊதா வண்ண கலர் உபயோகப்படுத்துங்கள்.
2. தலையணை அடியில் சிறு படிகார கல் வைத்திருப்பது உத்தமம். 3. அக்னி ஹோத்திரம் செய்ய பயன்படும் தாமிர பாத்திரத்தில் சந்தனம் மற்றும் கற்பூரம் சேர்த்து முக்கிய அறைகளில் வைத்திருக்கவும். நட்சத்திரக்குறி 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 நட்சத்திரக்குறி. பரிகாரங்கள் பலன் தருவதற்கு குறைந்த பட்சம் 3 மாதங்களாவது ஆகலாம். 3லிருந்து 6 மாதத்திற்குள் பிரச்சினையின் வேகம் குறைய ஆரம்பிக்கவில்லை என்றால் பரிகாரம் பலன் தரவில்லை அல்லது சரியான பரிகாரம் செய்யப்படவில்லை என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.